வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு கதர் கிராம தொழில் வாரியமும் அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர்கள் சங்கமும் சேர்ந்து நடத்திய பெண்மையை போற்றும் திருவிழாவில் அனைவருக்கும் விருது வழங்கப்பட்டது. இதில் மிக பெரும் சமூக ஆர்வலர்களும் மிகப்பெரிய ஆளுமைகளும் கலந்து கொண்டு விழாவை மிகவும் சிறப்பித்தனர். இவ்விழாவில் we. Vanitha IPS ADGP அவர்களும் Khadi Craft CEO doctor S. Sureshkumar IAS அவர்களும் விருதாளர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்தனர். இதில் நானும் பங்கு பெற்று என்னுடைய கவிதையை வாசித்தேன். அந்த கவிதையை இங்கே பதிவிட்டுள்ளேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
பெண்மையை போற்றுவோம் என்ற தலைப்பில்.
பொட்ட பொண்ணு கட்டுப்பாட்டில் பொத்தி வச்சு வளர்ந்தவ குட்டி கரடை மடிச்சுக்கிட்டு வானத்துல நடக்கிறா, விண்கலத்துல மிதக்குறா. கீழே நின்னு பார்த்த போது தாழ கிடந்த நிலா பெண்ண வானமேறி போய் இவ வாரி அணைச்சி குதிக்கிறா. ஒத்த பனை நிழலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு வளர்ந்தவ பெத்த மண்ண காத்து நிக்க சொக்க பனை கொளுத்துறா. எல்லையில நின்னுக்கிட்டு எதிரிகளை வெளுக்குறா. ஓலைக்குள்ள குத்த வச்சு தாய கட்ட ஆட வச்ச காவல் காக்கும் உலக்கைகளை மூளைக்குள்ள தள்ளுறா. உலகம் பார்க்கும் ஒளிமுத்துல தங்கத்தை தான் அள்ளுறா. பொண்ண பத்தி பேச பேச தேனும் பாலும் ஊறுதுங்க. நெஞ்சுக்குள்ள நித்த நித்தம் பெருமை வந்து சேருதுங்க. வாய்ப்புக்கு நன்றி.
கவிஞர் மகேஸ்வரி.
காதி CEO S. Sureshkumar அவர்களும் முனைவர் பேராசிரியர் ராமகுருநாதன் ஐயா அவர்களும் விருது வழங்கினர். அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் கோ. பெரியண்ணன் ஐயா அவர்களும் விருது வழங்கினர். வனிதா IPS அவர்கள் மிகுந்த எழுச்சிமிக்க உரையாற்றினார்.
கேட்டால் குளோபலைசேஷன், டெக்னாலஜி வந்து வளர்ந்தது. ஒரு செல்ஃபோனில் என்ன பார்க்கணும் என்ன பார்க்கக்கூடாதுன்னு தெரியாமல் பாலியல் காட்சிகளையாக பார்த்து எல்லாம் போர்னோ தான் எல்லாம் டவுன்லோட் பண்ணுறாங்க. பெற்றோர்கள் தாய்மார்கள் என்ன செய்கிறாங்க வீட்டிலன்னு எனக்கு தெரியல. ஒரு செல்ஃபோனை வாங்கி கையில் கொடுத்துட்டு போய் நிலா நிலா பாட்டு பாடி ஊட்டாத தாயை என்ன செய்வது? செல்ஃபோனை கையில் கொடுத்த தாய். அரைகுறை ஆடைகள் வந்து இன்றைக்கி நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சு போயிடுச்சு. எந்த கடையில் போனாலும் அதுதான் விற்கிது.
நமக்கே வந்து கொஞ்ச நேரத்தில் இப்போ பாருங்கள், 40-50ல் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வந்து மோஸ்ட்லி போடுற ட்ரெஸ் எல்லாம் வந்து வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸஸ் தான் நிறைய போடுறாங்க. அதுக்காக ஜிம்முக்கு போடுறாங்க, அதுக்காக ஒரு டான்ஸ் போட்டு ஆடுறாங்க, ஹிந்தி போட்டு ஆடுறாங்க, என்னென்னமோ போட்டு ஆடுறாங்க. வீட்டில் பொம்பளைகளுக்கு என்ன வேலை இருக்குன்னு தெரியல.
அடுத்து இதயகீதம் ராமானுஜம் ஐயா அருமையாக உரையாற்றினார்.
நாம் அடையாளமே தெரியாது. நேற்று வந்த சினிமா நடிகர்களை, குச்சி நடிகைகளை, சீரியல் டான்ஸுங்களை, காமெடி நடிகர்களை தெரிஞ்சு வச்சாலும் தெரியல. இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆளுமை பேராசிரியர் ஐயா அவர்கள். வைரமுத்துக்கே பேராசிரியர் என்றால் அவர் எப்படிப்பட்டவர் என்பது. ராஜா அண்ணாமலை மன்றம் இது மாதிரி நிற்கிறதுக்கு இடம் இல்லை. உள்ள நானும் தேசிய தலைவர் பெரியண்ணன் ஐயாவும் போகிறோம். போன உடனே ஐயா கூட போகிற பின்னாடி போன உடனே டக்குன்னு வைரமுத்து தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்திரிச்சு ரெண்டு இருக்கையை போட சொல்லி எங்களை உட்கார வச்சு அவருடைய வணங்கி உட்கார வச்சாருன்னா எவ்வளோ பெரிய ஆளுமை பாருங்க. இன்னைக்கு தமிழ் திரைப்படத்துறையில் இருக்கிற அத்துணை பேராசிரியர்களுக்கும் அத்துணை பாடலாசிரியருக்கும் யார் குரு என்றால் எங்கள் ஐயா ராமகுருநாதன் ஐயா அவர்களே என்று.
அடுத்து ராமகுருநாதன் ஐயா பேச வந்தார்கள்.
சென்ற பிறகு கூட அவர்கள் பேசிய பேச்சினுடைய அடி நாதத்தை உள்வாங்கிக் கொள்கிற பொழுது எவ்வளவோ சிந்தனை அலைமோதுகின்றன. காரணம், ஒரு படைப்பிலக்கியமாக அவர்களை பார்க்கலாம், படைப்பிலக்கியம் எழுதலாம். அடுத்ததாக இந்த அறிவியல் ரீதியாக சொல்கிற பொழுது இந்த குரோமோசோம்ஸை பற்றி மிக அழகாக சொன்னார்கள். அதை வைத்துக்கொண்டு அறிவியல் படைப்பை படைக்கலாம். தேர்ச்சி மிக பிரமாத படைப்பாளர் என்ற பார்வையை மிக சிறப்பாக பேசினார்கள். இப்படி நமக்கு சிந்தனைக்கு விருந்த அனைவருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.